வணக்கம். இந்த ஆண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல டிஆர்பியால வெளியிடக்கூடிய, அதாவது நம்மளுடைய பிளாக் எஜுகேஷன் ஆபீசர் அப்படின்ற ஒரு எக்ஸாம் நம்ம கூட மார்ச் மாதம் நடக்கிற மாதிரி பார்த்தோன்னா ஒரு செட்டப்ல இருக்கு. இப்போ இந்த எக்ஸாமுக்கு நான் எப்படி சார் ரெடி ஆகணும்? ஏன்னா இந்த டெட் எக்ஸாம் நீங்கள் எழுதிருப்பீங்க. இந்த டெட் எக்ஸாமில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ நல்லா சிறப்பாக எழுதிருப்பீங்க. இந்த சிறப்பாக எழுதுறேன்னு நீங்கள் சொன்னீங்க, சும்மா வெறுப்பேற்றாதீங்க. ஏன்னா நமக்கு என்ன பண்ணாங்க, நம்ம படிக்கும்போது எல்லாருமே தெளிவாக படித்த பார்ட் எதுனா இங்கிலீஷில் கிராமர் பாட்டு நம்ம நிறைய படித்தோம். ஆனால் அந்த கிராமர் பாட்டை அவங்க தொடையவே இல்லை. சைக்காலஜியில் நம்ம நம்ம படித்த விஷயத்தை தவிர்த்து நம்ம எதெல்லாம் படிக்கல அந்த விஷயத்தை நம்ம கோல் பண்ணி மூவ் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ரெண்டு விஷயத்தில் விளையாடி விட்டு நிறைய பேர் வாழ்க்கையில் பார்த்தோன்னா வந்து ஒரு கேள்வியில் போச்சு, ரெண்டு கேள்வியில் சொல்லிட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயத்தை நம்ம நிறைய ரெண்டு நாளாக பகிர்ந்தீங்க. அதெல்லாம் இன்னும் இல்லை. அது இல்லாமல் பார்த்தோன்னா பல மாணவர்கள் பார்த்தோன்னா வந்து பல கோரிக்கைகள் பார்த்தோன்னா பல சங்கங்கள் மூலமாக வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போதைக்கு கட் ஆஃப் மார்க் வந்து எண்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே, அதாவது பாஸ் மார்க்குன்னு சொல்லிட்டு எண்பத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை வந்து எழுபத்தைந்தாக குறைக்கணும். ஏன்னா வந்து ஆந்திராவில் எழுபத்தைந்தாக வச்சுருக்காங்க, அதே போல் எங்கள் எழுபத்தஞ்சா வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. இது அரசு தான் பார்த்தோன்னா எது மாதிரி மக்களோட, அதாவது ஆசிரியரோட நலன் கருதி மாற்றி கொடுத்தா பல ஆசிரியர்கள் பார்த்தோன்னா வந்து இந்த விஷயத்தில் பயன்பெறுவாங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் அது வரைக்கும் ஆசராமல் என்ன பண்ணுங்கள், அடுத்த இலக்குகளை நோக்கி வந்து பயணிங்க. ஏன்னா அது வந்து ஒரு தகுதி தேர்வு மட்டும்தான். ஏன்னா அதை தவிர்த்து நியமன தேர்வுன்னு சொல்லிட்டு ஒன்று வரப்போது அந்த தேர்வுக்கும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். எப்படியா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்த எக்ஸாம் போகணும்னா நம்ம படிச்சு தான் ஆகணும். அப்போ இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன எக்ஸாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் அந்த எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் தான் நமக்கு அடுத்தது நம்ம டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வெளியிடக்கூடிய முதல் நோட்டிஃபிகேஷனாக அந்த நோட்டிஃபிகேஷன் தான் இருக்குது. அப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம ரெடி ஆகணும்னா ஃபஸ்ட்டு அந்த செட்டப் என்ன, அதை என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, அதில் எப்படி பாடத்திட்டம் இருக்கும், எவ்வளோ கேள்விகள் நம்ம போட்டால் வெற்றி பெறலாம் அப்படின்ற விஷயம் ஒரு முழுமையாக தெரிஞ்சால் தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இந்த beo exam அப்படின்ற எக்ஸாமு எப்பத்திலிருந்து வைக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, அதாவது ப்ரொமோஷன் மூலியமாக இருந்த பகுதி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு சில சட்டங்கள் போட்டு என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இந்த எக்ஸாமுக்கு நம்ம இந்த பகு இந்த பதவிக்கு நம்ம என்ன பண்ணோம், ஆட்களை எக்ஸாம் வச்சு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் இருபத்தி மூணு ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. இந்த எக்ஸாம் அடுத்த எக்ஸாம் எப்போ வைக்க போகிறாங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து மார்ச் மாதம் எக்ஸாம் லாஸ்ட் வீக் நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா ஏப்ரல் மாதம் லாஸ்ட் வீக் நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன் சார் ஏப்ரல் மாதம் லாஸ்ட் வீக் அப்படின்னா நம்மளுக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி நமக்கு எலெக்ஷன் நடக்கிற மாதிரி வந்து ஒரு பிளான் பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அதன் அடிப்படையில் நமக்கு என்னன்னா ஒரு மாதம் மார்ச் அப்படின்னா நமக்கு ஏறத்தாழ ஒரு நூற்றறுபது நாட்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த நூற்றறுபது நாட்கள் நான் எப்படி கொண்டு போனால் நம்மளை வெற்றி பெறலாம். ஏன்னா அந்த வேக்கண்ட் வரப்போகிறது எவ்வளோ வேக்கண்ட்னா ஐம்பத்தொன்று வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஜனவரி மாதம் விடும்போது ஐம்பத்தொன்னு சொன்னாங்க. ஆனால் அறுபதுக்கு மேலே நோ வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா வர மாதிரி இருக்காங்க. ஒரு சிலர் தொண்ணூறு கூட வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ்வளோலாம் வேண்டாம், நம்ம அறுபதுக்கு மேலே வேக்கண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வரப்போகுது. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஏறத்தால பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு மேலே போஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. எந்த கேட்டகரி இருந்தாலும், அதாவது ஜென்ரல் ப்ளஸ் உங்களோட கம்யூனிட்டி கேட்டகரி சேர்க்கும்போது ஒரு இருபதுக்கு வேக்கண்ட்டுக்கு மேலே எலிஜிபிளாக இருக்கீங்க. அப்போ அந்த இருபது கேள்விக்கு மேலே எடுக்கணும்னா அப்போ நம்ம எவ்வளோ கட் ஆஃப் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கடைசியாக நடந்த தேர்வுகளில் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அந்த அளவுக்கு பெருசாக இருந்தாலுமே இப்போ கடைசியாக நடந்ததில் ஒரு நூற்றி ரெண்டு கேள்விகள் போட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக ஜென்ரலில் இருந்தவங்களுக்கு வேலை கிடைச்சிச்சு. அதே வந்து ஜி பிசி எம்பிசி அந்த கேட்டகரி வரும்போது பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி செவன் அந்த category ninety seven ninety eight அந்த கேட்டகரி நம்மளுச்சு. எஸ்சி நம்ம மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நைன்டி டூ அந்த ரேஞ்ச் எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிடைச்சிச்சு. இது அந்த காலம். இப்போ இந்த காலத்தில் என்ன சார், ஆனால் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை வேக்கண்ட் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு வேக்கண்ட் தான் இருந்துச்சு. அந்த வேக்கண்ட்டுக்கு அந்த கட் ஆஃப். சார் இந்த முறை அதிக வேக்கண்ட் அறுபது வேக்கண்ட் சொல்லியிருக்கீங்க, அறுபது வேக்கண்ட் வரப்போகுதுன்னா அப்போ நிறைய நமக்கு கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஆகும் அப்படின்னா அப்படி கிடையாது. அன்றிருந்த விழிப்புணர்வு கொஞ்சம் மாணவர்கள் மத்தியில் கம்மி. ஆனால் இன்னைக்கு விழிப்புணர்வு அது இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சூழ்நிலை நெருக்கடி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து மாணவர்கள் நீங்கள் எதை கொடுத்தாலும் நான் படிக்கிறேன், எப்படின்னாலும் நான் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. எந்த பாலை போட்டாலும் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் அடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ரெடி ஆகிட்டாங்க. அப்போ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து ரெடி ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகணும்னா ஃபஸ்ட்டு அந்த செட்டப் என்ன அப்படின்னு பார்த்தா முதல்ல பார்த்துக்கணும். இதுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்காங்க. சரி, நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த எக்ஸாம் செட்டப் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்க ஒரு நூற்றி ஐம்பது மதிப்பெண் கொண்ட தேர்வுகளாக பார்த்தோன்னா இருக்கும். எப்படி அப்படின்னும் போது உங்களுடைய கோர் சப்ஜெக்ட் தமிழ், இங்கிலீஷ், கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், விலங்கியல், தாவரவியல், வரலாறு மற்றும் பூகோளம் அப்படின்ற ஒரு தலைப்புகள் அடிப்படையாக கொண்டு நூற்றி பத்து கேள்விகள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கேட்கும். இந்த பகுதியில் இருக்கிற நபர்கள், அதாவது உங்களுக்கு எஜி எலிஜிபிலிட்டி பார்த்தோன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த பற்றி தகவல் தெரியாதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக இருக்கும். அப்போ நூற்றி பத்து கேள்விகள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பொது அறிவு சப்ஜெக்டாக இருக்கும் போது ஜிகே ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் அதை சேர்த்தனா வந்து ஒரு பத்து கொஷின் வரப்போகுது. ப்ளஸ் நம்ம எப்பவுமே வரக்கூடிய சைக்காலஜி, இந்த சைக்காலஜி பார்த்தீங்கன்னா முப்பது கேள்வி வரப்போகுது. சார் நான் டெட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் டெட் எக்ஸாம் எழுதின எக்ஸாமு இந்த இடத்துல ஏதாவது நம்ம கை கொடுக்குமானா கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏன்னா இந்த கல்வி முறைமை சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் பத்து யூனிட் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த பத்து யூனிட்டில் ஒன்பதுலேருந்து எட்டுலேருந்து ஒன்பது யூனிட் பார்த்தீங்கன்னா பழசு படிச்சது தான். ஒரே ஒரு யூனிட் தான் பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஏற்கனவே நீங்கள் படித்த விஷயத்தை கொஞ்சம் இன்னும் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் கொஞ்சம் படிக்க போகிறீங்க. அப்போ உங்ககிட்ட எவ்வளோ கொஸ்டின் இருக்குது? முப்பது கொஸ்டின் இருக்குது. சரி, அது மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஏற்கனவே என்ன பண்ணிருப்பீங்க, சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் தமிழ் புத்தகத்தை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அப்போ தமிழ் புத்தகம் நீங்கள் படிக்கும்போது என்ன கேட்க போகிறாங்கன்னா இது நூற்றி ஐம்பது தேர்வு மதிப்பெண்ணுக்கான தேர்வு. ஆனால் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு முப்பது முப்பது கேள்விகள் பார்த்தோன்னா வந்து எக்ஸ்ட்ரா நடக்கும். என்னென்னா தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டப் இருக்கும். அதுக்கு எங்கேருந்து கேள்வி வரப்போகுதுன்னா நீங்கள் அந்த ஆறாவதுலேருந்து அந்த பத்தாவது வரைக்கும் படித்த பகுதியிலிருந்து உங்களுக்கு கேள்வி வரப்போகுது. மொத்தம் முப்பது கேள்வி, அதாவது ஐம்பது மதிப்பெண் சொல்லுவாங்க. அந்த ஐம்பது மதிப்பெண்ணில் நீங்கள் இருபது மதிப்பெண் எடுத்தால் பார்த்தோன்னா பாஸ்ன்ற மாதிரி இருக்கும். அந்த நீங்கள் அந்த அந்த பேப்பரை நீங்கள் கிளியர் பண்ணாதான் இந்த பேப்பர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த செக்மெண்ட் அது உங்களுக்கு ஏற்கனவே பார்த்தோன்னா நீங்கள் ஏற்கனவே படித்து முடிச்சிட்டீங்க, அது ஒன்றும் பெருசாக இருக்காது. அப்போ ஏற்கனவே முப்பது இருக்குது. பொது அறிவு அப்படின்ற பகுதியை பார்க்கும்போது வந்து இது நடப்பு நிகழ்வுகள், இப்போ ரீசெண்டாக நடக்கிற இந்த சப்ஜெக்டில் மேலே இருக்க தொடர்புடைய நடப்பு நிகழ்வுகள் தான் பெரும்பான்மை பார்த்தோன்னா ரோல் பண்ணுவோம். இதை மொத்தத்தையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், நான் உங்களுக்கு வந்து பார்த்து நான் உங்களுக்கு இந்த பேட்சில் இருக்கிற மொத்த மாணவர்களுக்கும் நான் உங்களுக்கு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இந்த பகுதி வரும்போது இந்த பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னா இங்கே தமிழ் லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் பார்க்குற மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே எங்கே படிக்கிறோன்னா அவுட் ஆஃப் சோர்ஸ் புக்கு தான் மேஜரான கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இதில் கேள்விகள் எப்படி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், தெளிவாக பாருங்கள். தமிழ் தமிழ் லிட்ரேச்சர் ஆஃப் சங்ககாலம், அதாவது சங்ககாலம் முதல் இக்காலம் வரை என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினாறு கேள்விகள் இந்த பகுதியிலிருந்து மட்டுமே கேட்பாங்க. அதே போல் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லேருந்து ஒரு பதினாறு கேள்விகள் கேட்பாங்க. இந்த பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு கேள்விகள் பள்ளி பாட புத்தகத்தில் மட்டும்தான் வரப்போதா அப்படின்னா பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி சோர்ஸ் புக் அப்படின்னு சொல்லிட்டு போகும். இதுக்கு நான் உங்களுக்கு வேர் டு ஸ்டடின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அந்த பிடிஎஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக பார்த்தீங்கன்னா எந்தெந்த புத்தகத்தில் எது எது படிக்கணும், எந்தெந்த தலைப்புகள் எங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ நமக்கு இங்கே சங்ககாலம் முதல் இக்காலம் வரை, ஏன்னா தமிழ் எல்லாருக்கும் வரும், மேக்ஸிமம் பார்த்தா தமிழ் எல்லாருக்குமே வந்துடும். அதனால் இந்த பதினாறு கேள்விக்கு நீங்கள் மனா கொடுத்தாலும் ஒரு ரெண்டு புக்கு தான் படிக்க போகிறீங்க. ரெண்டு புக்கு படிச்சுன்னா அந்த பதினாறு கொஸ்டின் போட்டலாம். ஆனால் அந்த இங்கிலீஷ்ன்ற பார்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பலருக்கு வரும். இங்கிலீஷ் மேஜராக இருக்கவங்களுக்கு எஸ் சார் எனக்கு மேக்ஸ் தான், இங்கிலீஷ் எனக்கு நல்லா வரும் சார், ஆனால் மேக்ஸ் சயின்ஸ் எனக்கு வராது சார்னு சொல்லியிருப்பீங்க. சார் எனக்கு சோசியல் சுத்தமாக வராது சார் ஒரு சிலர் இருப்பீங்க. அப்போ இந்த இங்கிலீஷ் பார்ட்டு வராத நபர்கள் இந்த ஒரு வந்து ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ் பார்ட்டை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி தான். இப்போ என்ன பண்ணாங்க, போயம் போயட்ரியில் போய் கேள்வி வச்சாங்களே அதே மாதிரி தான் இதை போயம் போயட்ரின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இது நம்ம லாஸ்ட்டாக நடந்த ரெண்டு எக்ஸாம்லேருந்து பத்து கேள்விகள் நமக்கு எப்படி இருக்குன்னா கிராமட்டிக்கலாக தான் வரும். கிராமர் கேள்விகள் தான் பத்து கேள்விகள் ரோல் பண்ணுவோம். ஆறு கேள்விகள் தான் எங்கேருந்து வரும்னா போயம் போயட்ரியிலிருந்து பார்த்தோன்னா வரும். அப்போ இந்த பதினாறு கேள்விகளில் நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ கிராமருக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த கிராமர் செக்மெண்ட்டு எப்படி அப்படின்னா இது கணிதம் மாதிரி தான். எப்படி நம்ம வந்து ஒரு சில விஷயத்தை நம்ம போட்டு போட்டு அதாவது ஃபார்முலா போட்டால் ஆன்சர் வருமோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிராமரை நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான விடைகள் வரும். அது உங்களுக்கு தெளிவாக மேம் உங்களுக்கு கிளாஸ் நடத்துவாங்க, நீங்கள் அதை பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஆறு கொஷனுக்கு என்ன சார் பண்ணால் ஆறு கொஷனுக்கு கடல் நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும். இங்கிலீஷ் புரிஞ்ச நபர்களாக இருந்தால் பரவாயில்ல, இங்கிலீஷ் நிறைய பேருக்கு புரியாது. என்ன சார் புரியாது, நாங்கள் ஒரு ஆசிரியர் ஒரு பிளாக் சார் புரியாதுன்னா அது மாதிரி சொல்ல இருக்கிற காலகட்டம் ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ஒரு நூற்றறுபது நாட்களில் இவ்வளோ சப்ஜெக்ட் நம்ம படிக்கணும்னா அதுக்கு என்ன நம்ம படிக்கணும் அப்படி தான் போகணும். ஏன்னா நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்டேட் ரேங்க் வேணும்னா நம்மளால நூற்றி பத்து கேள்வி போட்டால் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஸ்டேட் ரேங்க் எடுத்தலாம். நல்ல ஒரு நல்ல ஒரு ஹை ரேங்க் நம்ம நம்ம ஸ்டேட் ரேங்க்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக எனக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம் பியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செட்டப்பில் போகலாம். அப்போ அந்த மாதிரி நம்ம யோசிக்கும் போது நம்ம என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஒரு அதிக கடலில் போயெல்லாம் இது பண்ணக்கூடாது. முதல்ல என்ன பண்ணோம், இங்கே இருக்கிற சின்ன சின்ன முத்துக்களை பார்த்தோன்னா கடகடன்னு எடுத்துடணும். அப்போ அந்த செட்டப்பில் இதை ஃபுல்லாக பார்த்தோன்னா முடிச்சிட மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோன்னா வந்து மேக்ஸ். இந்த மேக்ஸ் பார்ட்டை வந்து கண்டிப்பாக பார்த்தோன்னா எல்லாருமே போட கற்றுக்கணும். உங்களுக்கு சார் வந்து இப்போ அடுத்தது உங்களுக்கு கிளாஸ் எடுத்து கொடுத்துருவாரு நம்ம சார். அவரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு எப்படி எடுக்கணுன்ற மொத்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு இந்த பேட்ச் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துருவாங்க. இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு கண்டிப்பாக எடுக்கலாம். அப்புறம் இது பதினாறு கேள்வி வருதா, இந்த பதினாறு கேள்வியில் குறைந்தபட்சம் ஒரு பதினான்கு கேள்விகள் எடுத்துடலாம். இப்போ இங்கே இடத்துல பார்த்தோன்னா ஒரு பதினாறு கேள்வி இருக்குது. இந்த பதினாறு கேள்விகளில் குறைந்தபட்சம் ஒரு பத்து கேள்வி எடுத்துடலாம். இந்த இருபத்தி நாலுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கேள்விகள் நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துடலாம். இந்த பாட்டு எந்த பாட்டு மேலே இருக்கிற பாட்டு கூட மிஸ் ஆகலாம் ஒரு சிலது, ஆனால் மேக்ஸ் பார்ட்டு உங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. அந்தளவுக்கு யூனிக்காக நாங்கள் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா psychology, child psychology and paediology அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் இருக்கும். இந்த பார்ட் நான் என்றைக்குமே நீங்கள் டெட்டு வீடியோ கூட எனக்கு பழசு எடுத்து பாருங்கள், அப்பயும் சொன்னது தான். ஏன்னா நம்ம மாங்கு மாங்குன்னு பல விஷயத்தை உள்ளே ஏற்றுவோம். நம்ம ஒரு ரூட்டில் போனால் அவன் ஒரு ரூட்டில் போவான், அவன் ஒரு ரூட்டில் போகிறானே நம்ம அந்த ரூட்டில் போனால் அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒரு புது ரூட் எடுத்துகிட்டு போவான். அதே தான் எப்பவுமே நடக்கும். இந்த டைமும் அப்படி தான் நடக்கும். நீங்கள் என்ன பண்ணாலுமே சைக்காலஜி சைக்காலஜியாக தான் இருக்கும். அப்படின்றது முப்பதுக்கு குறைந்தபட்சம் பதினைந்து கேள்விகள் நீங்கள் போட்டால் பெரிய விஷயம். அதுக்கு மேலே போடுறது எல்லாமே உங்களோட சாமர்த்தியங்கள் தான், உங்களோட சாமர்த்தியமாக தான் இருக்கும். பதினைந்து கேள்விகள் நீங்கள் மேலே போடும்போது பதினைந்து கேள்வி நம்ம போட்டுடலாம். அதுக்கு மேலே போடுறது எல்லாமே, ஏன்னா இந்த எக்ஸாமில் சைக்காலஜி நல்லா பண்ண சார், எல்லா விஷயத்தையும் நம்ம ஏ டு செட்டு பார்டர்லேருந்து அப்புலேருந்து பாட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் முடிச்சேன் சார் அப்படின்னாலுமே அவங்க எத்தனை கொஷின் போட்டாங்கன்னு கேளுங்களேன், பதினெட்டு கொஷின் மேலே போடுறது ரொம்ப ரொம்ப பார்த்தோன்னா அது கஷ்டமாக இருந்திருக்கும். அப்போ இங்கே பதினஞ்சு தான் போடணும், ஏன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல் எக்ஸாமு, அதனால் ஒரு பதினஞ்சு தான் போடும். அதே போல் பார்த்தோன்னா வந்து ஜென்ரல் சயின்ஸ், அதாவது நமக்கு மேக்ஸுக்கு அடுத்தது நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கூடிய ஒரு பகுதி எதுனா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்ற மூன்றும் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சயின்ஸ் பார்ட் தான். இந்த சயின்ஸ் பார்ட்டுக்கு நம்ம எங்கே சார் படிக்கணும் அப்படின்னா இருபத்தி நாலு கேள்விகள் வரப்போகுதுங்களா? இந்த இருபத்தி நாலு கேள்வியில் பதினெட்டு கேள்விகள் எங்கேருந்து தான் வரப்போகுதுங்கன்னா ஆறுலேருந்து பத்தாம் வகுப்பு இருக்கிற புத்தகத்தை மட்டும்தான் வரப்போகுது. பாட புத்தகத்தை தவிர்த்து வேற எங்கேயுமே வரப்போகிறதில்ல. ப்ளஸ் ஒரு ஆறு கேள்விகள் எங்கே வரப்போகுது அப்படின்னா இந்த ஆறு கேள்விகள் மட்டும்தான் குறிப்பிட்ட சில பாட புத்தகங்கள், அதாவது லெவன்த்து டுவெல்த்தில் பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட பாடங்கள் இருக்குது, அந்த பாடத்தை நம்ம போய் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பதினெட்டு கொஸ்டின் நம்ம என்ன பண்ணலாம், ஏற்கனவே இந்த டெட்டுக்கு நம்ம படித்த பார்ட்டி தான். அப்போ அந்த பட்டு ப டெட்டுக்கு படித்த பதினெட்டு கேள்விகள் உங்களுக்கு வரப்போகுது. ஆறுலேருந்து பத்தாம் வரைக்கும் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. அந்த படித்த விஷயமே என்ன பண்ண போகுது, உங்களுக்கு ரிப்பீட் ஆக போகுது. இது கூட இருக்கிற ஒரு ஆறு கொஸ்டினுக்கு என்ன பண்ண போகிறோன்னா நீங்கள் பண்ணுவீங்க. உதாரணத்துக்கு இந்த பதினெட்டு கொஸ்டினுக்கு என்ன பண்ணாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணுவோம். அப்போ இதில் ஒரு பதினைந்து கேள்வி இதில் நம்ம போடுறோமா, ஓரளவுக்கு போடுறோமா, அப்போ இதில் எத்தனை போடலாம், இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று கேள்விகள் போடலாம். அப்போ இது ரெண்டுமே சேர்த்து நம்ம எத்தனை கொஸ்டின் போடலாம்னா ஒரு பதினெட்டு கேள்விகள் பார்த்தோன்னா வந்து தாராளமாக இந்த பகுதியில் போடலாம். அப்போ பதினெட்டு போட்டுங்களா. அடுத்து பார்த்தோன்னா வந்து ஹிஸ்ட்ரி அப்படின்னு ஒரு பகுதி போகும். இப்போ ஹிஸ்ட்ரி யாருக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த ஹிஸ்ட்ரி, அதாவது நம்ம ஆர்ட்ஸ் படித்த எல்லாருக்கும் நபர்களுக்கும் ஹிஸ்ட்ரி ஈஸியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு எது கஷ்டமாக இருக்கும்னா மேக்ஸும் சயின்ஸும் சுத்தமாக தெரியாது அப்படின்ற ஒரு செட்டப்பில் இருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல பார்த்தோன்னா உங்களோட வெயிட்டேஜ் கொடுத்து இந்த இடத்துல ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்ச எஃபெக்ட் கொடுக்கணும். அவங்க பதினெட்டு கொஸ்டின் போடுறாங்களா, நம்ம பதினஞ்சு கொஸ்டின் போடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஹிஸ்ட்ரியில் இருக்கிற பதினஞ்சு கேள்விக்கு பதினஞ்சுக்கு பதினஞ்சே போடணும். என்ன சார் நியாயமாக பேசுங்க சார் அப்படின்னா ஒன்று ரெண்டு தவறலாம் அப்படின்னாலும் அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பதிமூன்று கேள்விகள் பார்த்தோன்னா நீங்கள் தாராளமாக பார்த்தோன்னா வந்து எடுக்கிற மாதிரி அந்த செட்டப் இருக்கணும். ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து கொஸ்டின் வந்து தாராளமாக கேட்க போகிறாங்க. ஜாகிரஃபி எங்கிருந்து வரும் அப்படின்னா இந்த டென்த்து புக்கில் மேஜர் ரோல் பண்ணும். ஏன்னா அஞ்சு கொஸ்டின் பார்த்தோன்னா இந்த டென்த்து புக்லேயே உங்களுக்கு அந்த டென்த்து ஸ்டாண்டர்ட்லேயே ஒரு அஞ்சு கொஸ்டின் பார்த்தோன்னா ரோல் பண்ணும். அப்போ மீதி இருக்கிற அஞ்சு கொஸ்டின் எங்கே படிக்கணும்னா சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து ப்ளஸ் லெவன்த்து டுவெல்த்து. அப்போ அந்த செட்டப்பில் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயம் இருக்குது ஜாகிரஃபியில். அப்போ அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஷின் தேவைப்படும்னா அழகாக பார்த்தோன்னா வந்து ஒரு எட்டு கொஷின் பார்த்தோன்னா நீங்கள் ஆவரேஜாக போடலாம். டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இந்த மூணு புத்தகத்தை மட்டும் நீங்கள் படித்தா மட்டும் போதும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு எட்டு கொஷின் பார்த்தோன்னா போடலாம். அதே போல் வந்து பார்த்தோன்னா வந்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸ் ஒரு பாடத்திட்டம் இருக்குது. எக்கனாமிக்ஸ் நமக்கு சிலபஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாமே லெவன்த்து டுவெல்த்து தான் கவர் ஆகுமே. நீங்கள் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் ஒன்றுமே இருக்காது நமக்கு சிலபஸ் அடிப்படையில் சொல்கிறேன். அப்படின்னா நமக்கு கொஷின் பொறுத்த வரைக்கும் அங்கே ரோல் ஆகும். ஆனாலும் ஒரு மூன்று நான்கு கேள்விகள் சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் வரும். அப்போ நம்ம சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இந்த பாடத்திட்டத்தை பார்த்தோன்னா வந்து முழுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் எட்டு ஒன்பது கேள்வி கேட்குறாங்கன்னா ஒரு ஏழு கேள்விகள் தாராளமாக போடலாம். அதே போல் பாலிட்டி இருக்குதுலே பெரிய தலைப்பு சார், நிறைய விஷயம் சார் அப்படின்னா வேறு வழி கிடையாது. இதில் நம்ம அழகாக நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். கேள்விகள் அந்த அளவுக்கு ஒரு சுலபமாக தான் இருக்கும். படித்தா படித்த விஷயம் தான் இருக்கும், ரொம்ப பெருசான விஷயம்லாம் இருக்காது. அப்போ இதில் ஒரு ஆறு கேள்விகள் கேட்க போகிறாங்க. இந்த ஆறு கேள்விகள் குறைஞ்சபட்சம் நம்ம நாலு கேள்விகள் தாராளமாக வந்து போட்டலாம். அப்போ இவ்வளோ கேள்விகள் நம்ம போட்டோமா, இந்த நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு நம்ம எவ்வளோ போடலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இது அப்படியே நீங்கள் ஆவரேஜாக கணக்கு பண்ணால் கூட நூற்றி பத்து கேள்விகளுக்கு மேலே நம்ம வந்து போடலாம். நூற்றி பத்து கேள்விகள் நம்ம மேலே போட்டோம்னா நம்ம ஸ்டேட் ரேங்கர் ஆகும். சார் ரைட் சார், இதில் நம்ம என்ன சார் சோர்ஸ் புக் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சொன்னோம்ல, ஏற்கனவே சொன்னது தான். இந்த ரெண்டு பார்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணால் சோர்ஸ் புக் மட்டும்தான் படிக்கணும். அப்போ மீதி இருக்கிற பார்ட்லாம் எப்படி சார் படிக்கணும்? இங்கிருந்து இது வரைக்கும் இந்த சைக்காலஜிக்கு நம்ம ஒரு புக்கு தருவோம், உங்களுக்கு பிடிஎஃப் போடுவோம். அந்த பிடிஎஃப் நீங்கள் படித்தா மட்டும் போதும். அதிலே அதை அதை மட்டும் படிங்க. ஏன்னா மாணவர்கள் தப்பு பண்ணுற விஷயம் என்ன தெரியுங்களா, அகல அகல விழுது சார், இந்த மெட்டீரியல் நல்லா இருக்குது சார், இந்த மெட்டீரியல் நல்லா இருக்குது சார், இது பார்த்தா நல்லா இருக்குது சார், ஸோ இதை விட இதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க சார், அதில் விட ஒரு விஷயம் சொல்கிறாங்க சார்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக தேடிட்டே இருக்காங்க. அப்படி தேடக்கூடாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா கடிவாளம் கட்ட மாதிரி ஒரே ரூட் எடுங்க. அதாவது அகல உழுவதை விட ஆழ உழுதலே சிறப்பு. அப்படின்னா இந்த ஆழ உழுதலால் ஆழ உழுதல் என்னென்னா ஒரே பாடத்தை நம்ம திருப்பி திருப்பி நிறைய டைம் படிக்கும்போது என்ன ஆகுனா இந்த கேள்விக்கு இதுதான் பதிலாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அப்போ பதில்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ கேள்விகள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியல. இப்போ நம்ம போய் கேள்வித்தாள உட்காரும்போது நீங்கள் என்ன ஃபிக்ஸ் பண்ணலாம், இந்த பதிலுக்கு இந்த கேள்வி வராது, இந்த பதிலுக்கு இந்த கேள்வி வராதுன்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். அப்போ இது என்னது, இது புரியாத புதிராக இருக்குது, இந்த புரியாத புதிர் தான் எங்கே இருக்குது, இதுக்கான விடையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக எடுத்து போடலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரே கடிவாளம் தான், ரொம்பலாம் பெருசாலாம் யோசிக்கக்கூடாது. வெற்றி பெற்ற எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, சார் நான் எங்கள் எங்கள் விஷயம் மட்டும் சொன்ன சொன்னதை மட்டும் செஞ்சேன் சார், சொன்னதை மட்டும் செய்தாலே வெற்றி சார்னாங்க. அதே போல் தான் எப்பவுமே எந்த இடத்துனாலும் நம்பிடுங்க. நம்பிட்டாலே அவங்க சொல்கிறத மட்டும் செய்யுங்களேன், சொன்னதை செஞ்சாலே வெற்றி தான். நீங்கள் எங்கே படித்தாலுமே சரி ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு விக்கு ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுன்னா உங்களோட உங்களோட வெற்றி நீங்கள் நீங்கள் க்ரோத் ஆகிறது நீங்களே பார்த்தீங்கன்னா வந்து உணர்வுபூர்வமாக. ஏன்னா அவங்க கூட படிக்கிறோன்னா சொல்லுவோன்னா இல்லை இங்கே இல்லை அங்கே போகலாம். ஏன்னா இன்னும் குழப்பறதுக்கு நிறைய வேலை பண்ணுறது அவங்கள தான் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபீல்டுக்கு வரும்போது பக்கத்தில் இருக்க யார் சொல்கிறது நம்பக்கூடாது. முதல்ல நம்ம தெளிவாகிடும். நம்ம தெளிவாயிட்டு இதுதான் என் இலக்கு, இதை நோக்கி தான் நான் போக போகிறேன் சார், நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், நான் இதை மட்டும் பண்ணுறேன் சார். ஏன்னா இப்போ நான் சொல்லி இப்போ நான் சொல்லி நீங்கள் தாராளமாக என்ன கேட்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க ஸ்டூடெண்ட், அதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பலர் சொல்கிற விஷயத்தை நீங்கள் உள்ளே வாங்கிட்டு பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்போ நீங்கள் யாரை போய் கேள்வி கேட்பீங்க? சார் நீங்கள் நான் நாளைக்கு ஃபெயில் ஆகிட்டேன்னா நீங்கள் என்னை கேட்டால் என்ன சார் பண்ண போறீங்க? நீங்கள் உங்ககிட்ட நான் கேட்டு மட்டும் என்ன சார் பண்ண போகிறேன்னா, அப்படி இல்லை கண்ணா, உங்களுக்கு உங்களை நான் தைரியமாக நான் சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக கேளுங்கன்ட்டு. அப்போ நான் கேட்பல, இப்போ நான் உங்ககிட்ட இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா நீங்கள் என்ன பண்ணணும், மார்க் ஏன் கம்மியாச்சுன்னு அந்த அளவுக்கு உங்களை டைட் பண்ணுவேன். அப்புறம் டைட் பண்ண டைட் பண்ண என்ன ஆகும்னா உங்களுக்குள்ளே நீங்கள் உணர்வீங்க. கொஸ்டின் பேப்பர் தான், அதாவது உங்கள் சூழ்நிலை எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த எக்ஸாம் எழுதுகிற மூணு மணி நேரம் தான் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளை ப்ரிடிக்ட் பண்ணும், கரெக்டாக சொல்லும். ஏன்னா அந்த மூணு மணி நேரம் எங்கள் ஸ்டூடெண்ட்டே நம்ம சொல்கிறது என்ன சார், நீங்கள் எல்லாமே நம்ம கரெக்டாக தான் சார் பண்ணோம், ஆனால் அந்த இடத்துல போய் நமக்கு ஏதோ ஒரு மைண்ட் ஒரு மாதிரி பண்ணிட்டு சார், அதனால தான் சார் நான் இந்த டைம் அவுட் ஆனேன் சார், இல்லைன்னா நம்ம படிச்சதான் சார் வந்துச்சு சார் எல்லாமே, அது பண்ண முடியல சார். அது அவன் மாணவர்கள் மேலே தான் தப்பு இருக்குமே தவிர நம்ம இது மேலே ஒரு தப்பு கூட இருக்காது. நீங்கள் நம்ம பழைய மாணவர்கள் நம்ம பழைய வீடியோவை நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட வீடியோ சொல்லும் போதே அந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ரைட், நம்ம இந்த செக்மெண்ட் பார்க்கும்போது நூற்றி பத்து கேள்விக்கு மேலே நம்ம போட்டுறோம். ஸ்கூல் புக்கு தான் படிக்க போகிறோம். ஸ்கூல் புக்கு எங்கெங்கே படிக்க போகிறோன்ற விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டோம். இது ரெண்டுத்துக்குமே ஃபஸ்ட்டுக்கும் சரி செகண்டுக்கும் சரி என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு சோர்ஸ் புக்கு தான். இந்த சோர்ஸ் புக்கு என்னன்றதை உங்களுக்கு வேட்டர் ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். இதுக்கு மொத்தமே எங்கே தான் ஸ்கூல் புக்கு தான். இந்த ஸ்கூல் புக்கை படித்தா மட்டும் போதும், நூற்றி பத்து கேள்விகளுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக பார்த்தோன்னா நூற்றி பத்து கேள்விக்கு மேலே இந்த எக்ஸாமில் அடித்து எடுக்கலாம். நீங்கள் பா அதில் பாரபட்சமே கிடையாது. கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பார்த்தோன்னா மனமே தளர்றதால நூற்றி பத்து கொஷின் தாராளமாக மெரிக்கலாம். அப்போ இந்த நூற்றி பத்து கொஷின் மெரிக்கணும்னா அதுக்கு ஒரு ஒழுங்குமுறையான ஒரு அட்டவணை இருக்குல்ல. ஏன்னா டே இப்போ வந்து சார் நூற்றி பத்து கொஷின் நான் போடணும் சார் அப்படின்னா நான் அதுக்கு எப்படி சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா, ஃபஸ்ட்டு என்னன்னா நாளைக்கு உங்களுக்கு beo exam நடக்க போகுது. நாளைக்கு உங்களுக்கு beo exam அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த எக்ஸாம் நடந்துச்சுன்னா நான் எவ்வளோ மார்க் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தெரியணும். அது என்ன பண்ணணும், அந்த சிலபஸ்னால் என்ன, அந்த சிலபஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி வேணுங்களா. அதுக்காகவே நம்மளுடைய ARIGNAR ANNA IAS ACADEMY யில் பார்த்தீங்கன்னா வர இருபதாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. சார் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் என்ன சார் ஃபுல் மாடல் டெஸ்ட் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்காக இது பண்ணலை. ஏன்னா இந்த எக்ஸாம் நீங்கள் இங்கே எழுதும் போது உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் ஃபிக்ஸ் ஆகும். ஆ ரைட்டு, நம்ம இதை டெட்டில் பண்ணுவேன் பெட்டில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிக் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு சப் ஒரு தேர்வுக்கு நம்ம படிக்காத முன்னே நூற்றி பத்து கேள்வி எடுத்தால் நம்ம பாஸ். ஆனால் அந்த டெஸ்ட் எழுதுகிற எல்லாருமே எவ்வளோ கேள்விக்கு மேலே போடுவீங்க, எண்பதுக்கு மேலே கேள்வி போடுவீங்க. அப்போ ஒன்றுமே படிக்காமல் நம்ம எண்பதுக்கு மேலே கேள்வி போட்டோம். அப்போ இன்னும் கொஞ்சம் தான் முப்பது கேள்வி தான் நம்ம படிக்க போகிறோம். அந்த முப்பது கேள்விக்கு தான் படிக்கணும். முப்பது கேள்விக்கு தான் அவ்வளோ ஈஸி கிடையாது அதை படிக்கிறது. அதுக்காக தான் இந்த மூணு மாதம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை எப்போ வரும்னா இந்த டெஸ்ட் எழுதும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் நம்மளுடைய அகாடமி சார்பில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு ஆல் தான், ஃப்ரீ, எல்லாருமே ஓப்பன் டு ஆலாக பார்த்தீங்கன்னா வந்து வர இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் பார்த்தா நடக்குது. எல்லா மாணவர்களும் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு எழுதுங்க. அப்படி எழுதும் போது தான் நம்மளோட கெப்பாசிட்டி தெரியும். ஏன்னா டெட்டு மாடலில் எழுதி பல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலோட பேசுனாங்க, எனக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி முன்னாடியே தெரிஞ்சால் நான் வந்துட்டு இருப்பேன் சார், போ எப்போயுமே பார்த்தீங்கன்னா போனதை பற்றி பேசி பிரயோஜனமே கிடையாது. நம்ம அடுத்தது என்னவோ அதை தான் நம்ம யோசிக்கணுமே. அதை பண்ணாதான் நம்ம உருப்பட முடியும். பழசை நினச்சி நினச்சி யோசிக்கும் போது நமக்கு இன்னும் மன உளைச்சலை தான் ஏற்படுத்தும். ஆனால் அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டு ஓடும்போது உங்களோட நேரம் மிச்சமாகும், அடுத்து உங்கள் கோல் பார்த்தீங்கன்னா வந்து பிரகாசமாகும். சரிங்களா? அந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்க. பழசை பற்றி பேசிட்டு எந்த பிரயோஜனமே கிடையாது. அடுத்த கோலை நோக்கி ஓடும்போது உங்களோட வெற்றிக்கான இலக்கு பிரகாசமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுங்க. இப்போ இந்த இருபதாம் தேதி நடக்கிற டெஸ்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எழுதணும். சரிங்க சார், நம்ம அகாடமியில் இந்த டெஸ்ட்டு எழுதி முடிச்சுட்டு அடுத்து உங்களுக்கு என்ன சார் பண்ண போகிறோம்னா உங்களுக்கு டெஸ்ட் ஷெடியூல் வந்து கொடுத்துருவாங்க. இந்த டெஸ்ட் ஷெடியூல் இருபதாம் தேதி டெஸ்ட் எழுதிட்டீங்களா, இருபதாம் தேதி ஃபுல் மாடல் டெஸ்ட்டு எல்லாருமே எழுதுறீங்க. சிலபஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டெஸ்ட்டுன்றதை இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுதுறீங்க. எழுதிட்டீங்களா? எழுதிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு என்ன படிக்கணும், ஏன்னா beo syllabus பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, கடினமானது, ஹார்டாக இருக்கும், ரொம்ப நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய படிக்கணும்னா எப்படி எப்படி எதை எதை படிக்கணும், வைட்டேஜ் அடிப்படையில் எப்படி படிக்கணும் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு சூப்பராக பார்த்தோன்னா நமக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஷெடியூல் போட்டு கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா டெய்லி என்ன படிக்கணும். ஃபஸ்ட்டு என்னன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்றைக்கி என்ன பண்ணணும்னா தமிழ் படிக்கணும். அதே போல் வந்து செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து தமிழ், அதாவது எலிஜிபிலிட்டி உங்களுக்கு தமிழ் படிக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள் பற்றி படிக்கிறீங்க. இந்த சங்க இலக்கியங்கள் பற்றி எங்கே இருக்கும், நம்ம தேவிரா புக்கு இலக்கியம் இலக்கண புக்கில் இருக்கும். ப்ளஸ் ஸ்கூல் புக்கில் ஒரு சில பகுதிகள் நாங்கள் சொல்லுவோம், அதை மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அதை படித்து பார்த்தோன்னா வந்து கோர் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதி இருக்கும். கோர்னா என்ன, நமக்கு சயின்ஸில் வந்து இருபத்தி நாலு கொஸ்டின் கேட்குறாங்க, ஜிகேல பார்த்தோன்னா மற்ற கேள்விகள்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு முன்னாடி ஒரு அட்டவணை காமிச்சிருப்பேன். அப்போ இந்த கோர் சப்ஜெக்ட்டுக்கு வைட்டேஜ் கொடுக்கணுமா? அப்போ வைட்டேஜ் கொடுக்கணும்னா சயின்ஸ் என்ன படிக்கணும், ஹிஸ்ட்ரி என்ன படிக்கணும், குடிமையில் என்ன படிக்கணுன்ற தகவல் கொடுத்துட்டோம். கூட அடிஷனலாக ஜிகே பார்ட்டு பத்து கொஸ்டின் கேட்க போகிறாங்களா, அந்த பத்து கொஸ்டினில் இந்தியாவோட அடிப்படை தகவல். ஏன்னா பத்து கொஸ்டினில் அஞ்சு கொஸ்டினோட இந்தியாவோட பேசிக் தான் வந்து கேட்பாங்க. அப்போ அந்த விஷயத்தை தெளிவாக பார்த்தோன்னா பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மேக்ஸ், மேக்ஸில் சதவீதம் லாப நஷ்டம், ரொம்ப எளிமையான டாப்பிக்கு. இந்த பகுதியிலேருந்து கேள்வி நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். அப்போ இந்த பகுதியை நம்ம என்ன பண்ணோம், ஈஸியாக பார்த்தோன்னா படிச்சணும். ப்ளஸ் ஏற்கனவே நீங்கள் சைக்காலஜி படித்த ஹியூமன் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்ற ஒரு பார்ட்டை பார்த்தோன்னா வந்து படிக்க போகிறீங்க. இது மொத்தமே படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாரம் கரெக்டாக ஷெடியூல் போட்டு கொடுத்துருக்கேன். அப்போ இந்த மொத்தத்தையும் படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா முப்பதாம் தேதி ஒரு நாள் கேப் விட்டு என்ன பண்ணுறோன்னா முப்பதாம் தேதி பார்த்தோன்னா ஒரு நூற்றி எண்பது மார்க். அதாவது நமக்கு எப்படி பார்த்தோன்னா வந்து எந்த எக்ஸாம் மெயின் எக்ஸாம் நடக்குமோ அவங்க ஃபுல் மாடல் டெஸ்ட் நடத்துவாங்க. நீங்கள் இந்த பகுதியில் படிச்சுட்டு அதை ஒரு ஃபுல் மாடலாக பார்த்தோன்னா எழுத போகிறீங்க. மொத்தம் நூற்றி எண்பது கேள்விகள் பார்த்தோன்னா உங்க டெஸ்ட் நடக்க போகுது. இதே போல் அழகாக என்ன பண்ணுறேன்னா இருபது டெஸ்ட் பார்த்தோன்னா உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன். பாருங்கள், இருபது இருபது டெஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட்டு எப்போ சார் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நமக்கு இருபத்தி நாலாம் தேதி தான் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. கடைசி டெஸ்ட்டு சார் என்றைக்கு சார் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு காட்டினா நமக்கு மார்ச் பார்த்தோன்னா வந்து மார்ச் லாஸ்ட் வீக் பார்த்தோன்னா வந்து நம்மளுக்கு எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருக்குது. மார்ச் லாஸ்ட் வீக்கு நமக்கு beo வந்து எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா அழகாக வந்து ஃபுல் மாடல் டெஸ்ட் பார்த்தோன்னா வச்சு கொடுத்துறேன். சார் அன்றைக்கி வந்து எங்களுக்கு டெஸ்ட்டு நடக்கலை, எங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு மாதம் தள்ளி போகுது. இப்போ எலெக்ஷன் என்றைக்கு சொல்லியிருக்காங்க, ஏப்ரல் பத்து அந்த தேதிகளில் பார்த்தோன்னா எலெக்ஷன் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த தேதியில் எலெக்ஷன் நடந்துச்சுன்னா அப்போ ஒரு மாதம் தள்ளி போகுங்களா? ப்ளஸ் கூட அஞ்சு கூட அஞ்சு பார்த்தோன்னா வந்து ரிவிஷன் டெஸ்ட். இதுக்குள்ளே நீங்கள் எழுதும்போது இந்த சப்ஜெக்டோட ரிவிஷன் டெஸ்ட்லாம் எழுதிட்டு வருவீங்க. நீங்கள் ஷெடியூல் பாருங்கள், கீழே டிரைவில் இருக்கும், நீங்கள் ஷெடியூல் பாருங்கள். இந்த ஷெடியூலில் உங்களுக்கு ஃபுல்லாக அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட் வருதுங்க. இதே போல் அடிஷனலாக இன்னும் ஒரு மூணு ரிவிஷன் நாலு ரிவிஷன் டெஸ்ட் போட்டு ப்ளஸ் ஒரு திருப்பி ஒரு மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுத்து அகைன் உங்களை நீங்கள் இந்த மைண்ட் செட்லேருந்து உங்களை வெளியிலே போகாத மாதிரி பார்த்தோன்னா உங்களை தெளிவாக பார்த்தோன்னா வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் அதான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. தேர்வு தேதிக்கு தகுந்த போல் அடுத்த தேர்வுகள் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு அழகாக பார்த்தோன்னா வச்சு வச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இந்த டெஸ்ட்டோட பார்த்தோன்னா வந்து இப்போ ரிப்பீட் ரிவிஷன் மெத்தடில் தான் இருக்கும். நாலு டெஸ்ட்டுக்கு பார்த்தோன்னா ஒரு ஒரு ஃபுல் டெஸ்ட் பார்த்தோன்னா நீங்கள் திருப்பி திருப்பி எழுதுற மாதிரி இருக்கும். தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, ஜிகே, சைக்காலஜிக்கெலாம் பார்த்தோன்னா வந்து ரிப்பீட் ரிவிஷனாக பார்த்தோன்னா வச்சுட்டு இருப்பாங்க. இது மந்த்லி ஒன்ஸ் பார்த்தோன்னா வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட், அதாவது மாதம் மாதம், அதாவது நாலு டெஸ்ட்டுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி வந்து இருக்கும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நாங்கள் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப் மட்டும் நீங்கள் படிச்சிட்டாலே போதுமானதாக இருக்குது. அந்த பத்து மார்க் என்ன எடுக்கணுமோன்றதை அதை நாங்கள் பார்த்துப்போம். ரொம்ப பயப்பட தேவையில்ல, ரொம்ப ஈஸியாக பார்த்தோன்னா அணுகலாம். அந்த ஏன்னா நிறைய கடல், இப்போ பொது அறிவு ஜிகே பார்த்து வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம் கடல். அது அந்த கடலிருந்து பார்த்தோன்னா எப்பவுமே கடலிருந்து எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். நம்ம என்னென்னா எது எதெல்லாம் நமக்கு இப்போ இருக்கிற ரீசனை தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அதுக்கான வேலைகளை நான் உங்களுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்துருவேன். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த செக்மெண்ட்டுக்கு பார்த்தோன்னா வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இந்த தேர்வு தொடருக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் மெட்டீரியல் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக பார்த்தோன்னா வந்து கொடுத்துருவாங்க. ப்ளஸ் கிளாஸ் நோட்ஸை பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக உங்களுக்கு டெலிகிராம் போர்ட்டலில் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இந்த விஷயத்தில் வந்து இந்த பேட்சில் நான் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பேட்சோட ஃபீஸ் பார்த்தோன்னா வந்து ஆயிரத்தி இரநூறுபா பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபீஸாக இருக்கும். ஆயிரத்தி இரநூறுபா உங்களுக்கு இந்த பேட்சோட வந்து ஃபீஸாக இருக்கும். இந்த பேட்சில் சேரணும்னா இந்த six three eight three zero seven one zero three one அப்படின்ற நம்பருக்கு பார்த்தோன்னா வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை சார் அப்படின்னா இந்த ஸ்கேனருக்கு பார்த்தோன்னா வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி இங்கே இருக்க அலுவலக எண் nine three six three eight double six two double zero அப்படின்ற எண்ணுக்கு பார்த்தோன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு உங்கள் பேர், மாவட்டம், உங்களோட கல்வி தகுதி, உங்களோட ஃபோட்டோ. எதுக்கு சார் எங்கள் ஃபோட்டோ கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு தேர்வு முடிவுலையும் உங்களோட மதிப்பெண் என்னன்றதை உங்கள் ரேங்க் லிஸ்ட்டோட உங்கள் ஃபோட்டோவோட பார்த்தோன்னா வெளியிடப்படும். அந்த நம்ம ஃபோட்டோ வருது அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் வேகமாக படிப்போம். அந்த ஒரு நோக்கத்துக்காக பார்த்தோன்னா இது வந்து வச்சுருப்பாங்க. இந்த விஷயம் கம்ப்ளீட்டாக பார்த்தோன்னா வந்து உங்களோட உங்களோட நலனுக்காகவே பார்த்தோன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு பார்த்தோன்னா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நீங்கள் வெளியில் நீங்கள் இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏழை எளிய மக்களும் பார்த்தோன்னா வந்து இந்த விஷயத்தை பயன்பெறணும். ஏன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச்னு ஐயாயிரம் ரூபான்னு போட்டு பத்து பேரை சேர்த்து ஈஸியாக பார்த்தோன்னா முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. எல்லாருமே பார்த்தோன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயம் கிடைக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக பார்த்தோன்னா வந்து ஆயிரத்தி இரநூறுவா ஜிஎஸ்டிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த காரணத்துக்காக வந்து அந்த ரேட்டை வந்து போட்டிருக்காங்க ஆயிரத்தி இரநூறுபா. இது ரொம்ப ஒரு எளிமையாக கரெக்டான ஒரு ரேட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒர்த்தாகவும் இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக போஸ்டிங் நீங்கள் நம்பி வந்து பார்த்தோன்னா சேரலாம். கண்டிப்பாக வந்து இந்த beo உங்களுக்கு ஒரு வெற்றி பாதை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன நீங்கள் கேட்கலாம்னா எப்படி கேட்கலான்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து கடைசியாக நடக்கிற டெஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ப்ராப்பராக அட்டன் பண்ணிட்டு வரேன். நான் நீங்கள் கொடுத்த சிலபஸை நான் தெளிவாக படிச்சு தரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெற்றி பெறுவதை நீங்களே நினைச்சாலும் பார்த்தீங்கன்னா தடுக்க முடியாது. அந்த ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கங்க.
நீங்கள் வெற்றி யாருன்னு யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. நமக்கு என்னென்னா நம்ம கொடுக்குற சிலபஸோட போர்ஷனை தெளிவாக படிச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம மூவ் பண்ணும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றியாகும். இதனால் வரைக்கும் நம்ம தோத்ததுக்கு காரணம் என்ன இருக்குன்னா நம்மளுடைய அறகுறையான செயல்பாடுகள் தான். நிறைய வெற்றியாளர்களே கேட்டு பாருங்களேன். ஸோ ஒரு சில டைமில் நான் கேர்லெஸ்ஸாக இருந்தேன் சார், ஆனால் அந்த எக்ஸாம் டைம் பீக் வரும்போது நான் வந்து லைன் பிடிச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஆறு மாதம், ஏன்னா எண்பதாயிரம் ரூபா சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம், ஒரு அறுபதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ரூபா சேலரி கிடைக்கும். குரூப் ஒன்றுக்கே பார்த்தீங்கன்னா வந்து மூணு ஸ்டேஜ் நம்ம கடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாமில் சிங்கிள் ஸ்டேஜ் தான். ஒரு எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணோன்னா அடுத்த உடனே என்னது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போடுறாங்க. நீங்கள் ஒரு ஏழு ஒரு ஏழு எட்டு ஸ்கூல் ஹெட் மாஸ்டருக்கு நீங்கள் ஒரு மாஸ்டராக இருப்பீங்க. நீங்கள் ஒரு மாஸ் லீடராக பார்த்து தெரிவிங்க. நீங்கள் ஒரு மாணவர் மத்தியில் ஒரு ஹீரோவாக ஒரு பெரிய தலைவர்களாக பார்த்தோன்னா தெரிவிங்க. இன்னும் மக்களுக்கு நீங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லது செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஒரு மாவட்ட அளவில் தமிழக அளவில் பார்த்தோன்னா அந்த ஒரு பெரிய அளவிலான ஒரு அதிகாரியாக பார்த்தீங்கன்னா ஜொலிக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரும் அதிகாரியாக வர வேண்டும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.